Welcome to Agilan Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா chicken Manchurian. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம chicken Manchurian பார்க்க போகிறோம். boneless chicken வந்து 150 gram, Aachi chicken 65 masala, ginger garlic paste, salt. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 teaspoon, Aachi chicken 65 masala 1 teaspoon, உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் வந்து நல்லா பிரட்டிக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஸ்பைசியாக சாப்பிடுவாங்க. இப்போ இதுவும் வந்து ஒரு 1 or 2 hours வந்து நல்லா ஊறணும். மஞ்சூரியன் செய்யறதுக்கு சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு பொரிச்சிடணும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சிக்கனை வந்து போடுறேன் உள்ள. சிக்கன் வந்து நல்லா பொரிச்சுக்கணும். உங்களுக்கு சிக்கன் வந்து சீக்கிரம் பாயில் ஆயிரும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காது. ஓகே, இப்போ சிக்கன் வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு மஞ்சூரியனுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இப்போ வந்து chicken Manchurian பார்க்க போகிறோம். சிக்கன் பொடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் மஞ்சூரியன். அது தேவையான எண்ணெய் ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. வெங்காயம், Capsicum போட்டு நல்லா வந்து வணக்குங்க. நல்லா வணங்கணும். வெங்காயம் கேப்சிகமும் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாஸ் ஊற்றணும். Soya sauce கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்ற வேண்டாம். Redchilli sauce உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் குழந்தைக்கு செய்யறதுனால காரம் கம்மியாக போடுறேன். கெச்சப், tomato ketchup ஊற்றிக்கோங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
அடுத்து tomato sauce, sweet and spicy, அது கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆனியன், சாஸ், Capsicum எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு 2 டீஸ்பூனுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன் பாருங்க. இதை வந்து நான் வெளியே ஆட் பண்ணுறேன். சாஸ், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஆனியன், Capsicum எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சிக்கன் பொரிச்சு இல்லையா, அதை வந்து கொட்டிடுங்க. அதை போட்டு சாஸோட சிக்கன் நல்லா இதாகணும். அப்போதான் சாப்பிட்ற போது உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். மஞ்சூரியன் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸ்வீட்டாக இருந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, சுவையான chicken Manchurian வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், டேஸ்டான chicken Manchurian ரெடி.
Agilan Kitchen க்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.